உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே. உன்னை விட்டு என்ன பிரிச்சோம், என்னை விட்டு உன்னை பிரிச்சோம், ஆண்டவனே ஆடுகிறான் நாடகம்தானே. உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே. நொண்டி தோப்பில் அவன் உறங்கு வேலையில மாமா ஓடி பிடிச்ச உளுந்து கொல்லையில, என்ன கட்டி பிடிச்ச கரும்பு காட்டில மாமா காதல் புரிஞ்ச களத்து மேட்டுல, ஒத்தையடி பாதையில வழி மறைச்ச சத்த நின்னு பேச நேண்டி என்ன சிரிச்ச, மறப்பேன உன்னை என்னாலும் மாமா. உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே. உன்னை விட்டு என்னை பிரிச்சோம், என்னை விட்டு உன்னை பிரிச்சோம், ஆண்டவனே ஆடுகிறான் நாடகம்தானே. உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே.